ஜமுனா துடு தன் திருமணத்திற்கு பின்னர் ஜார்க்கண்டிலுள்ள முட்டூர்கம் கிராமத்திற்கு குடியேறினார். அவர் விறகு சேகரிக்க காட்டிற்கு சென்றபோது அங்கு பெரும்பான்மையான மரம் வெறும் மரக்குச்சிகளைப் போல் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அது அவரை சிந்திக்க வைத்தது மற்றும் அங்கு அதிதீவிரமாக செயல்படும் மர மாஃபியாவிலிருந்து அதை பாதுகாக்க முடிவு செய்தார். அவர் மற்றவர்களுடன் பேசி அவருடைய இயக்கத்தில் சேர்களை கேட்டுக்கொண்டார். பெரும்பாலான பெண்கள் வெறும் ஆரம்ப பள்ளி படிப்பை மட்டுமே முடித்தவர்கள். இதுவரை அவர்கள் தங்களுக்காக எப்போதுமே முன் வந்ததே இல்லை. அதனால் நம்பிக்கையை எளிதாக கொண்டு வர முடியவில்லை. முதலில் 5 முதல் 6 பெண்கள் மட்டுமே முன்வந்தார்கள். ஜமுனா வான் சுரக்ஷா சமிட்டி உருவாக்கினார். ஒவ்வொருவரும் ஒரு மரக்குச்சி மற்றும் ஒரு தண்ணீர் பாட்டில் எடுத்துக்கொண்டு தினமும் 3 முறை காட்டில் சுற்றி வருவார்கள். அவர்கள் மரம் வெட்டுபவர்களால் கைவிடப்பட்ட ரம்பங்களை கைப்பற்றி கிராமத்தில் மறைத்து வைத்து விடுவார்கள். அது சுலபமான காரியம் அல்ல, ஏனெனில் அது நக்சல் பகுதி. மேலும் சில வன பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் மாஃபியா கும்பலுடன் நெருக்கமாக இருந்தனர். விரைவில் மாஃபியா அவரை அச்சுறுத்தி அவர் வீட்டை சேதம் செய்தனர். பின்னர் 2008ஆம் ஆண்டில் ஜமுனாவையும் அவரது குழுவையும் கடுமையாக கற்களால் தாக்கினர். எல்லோரும் காயமடைந்தனர். குறிப்பாக அவர்களது முக்கிய இலக்கான ஜமுனா கடுமையான தாக்குதலுக்கு உள்ளானார். அவரை காப்பாற்ற முயன்ற போது அவருடைய கணவர் தலையில் தாக்கப்பட்டார். எனினும் அந்த தாக்குதல் அவரை இன்னும் உறுதியாக்கியது. அவர்கள் ஊடுருவல்காரர்களை அச்சுறுத்துவதற்காக குச்சிகள், வில், அம்புகள் ஆகியவற்றை ஆயுதமாக கொண்டனர். இன்று ஜமுனா 300 கிராமங்களில் 150 குழுக்கள் மூலம் 10,000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நடத்தி வருகிறார். 2014ஆம் ஆண்டில் அவர் வீரதீர செயலுக்கான விருது பெற்றார். மற்றும் 2017ஆம் ஆண்டில் NITI Aayog India வை மாற்றியமைக்கும் 12 பெண்களில் ஒருவராக அவரை அங்கீகரித்தது. 2019 ஜனவரியில் நம் நாட்டின் குடிமக்களுக்கான விருதுகளில் மிக உயர்ந்த ஒன்றான Padma Shri விருது அவருக்கு வழங்கப்பட்டது. அவருடைய அர்ப்பணிப்பு அவரின் வார்த்தைகளால் உணரப்பட்டது. எனக்கு குழந்தை இல்லை, ஆனால் எல்லா தாவரங்களையும் மரங்களையும் என் குழந்தைகளாக கருதுகிறேன். ஒவ்வொரு ரக்ஷா பந்தனுக்கும் ஒரு ராக்கி கயிறை நாங்கள் கட்டி மரங்களை பாதுகாப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். மக்கள் என்னை அன்போடும் பாசத்தோடும் Lady Tarzan என்று அழைக்கிறார்கள். இன்று அமைச்சர்களோ அல்லது நக்சலைட்களோ என்னை பயமுறுத்துவதில்லை.
हमने वादा किए हैं भाई से, जो जितना दिन मेरा शरीर में जान रहेगा उतना दिन आपको हम सुरक्षा देंगे।
மறக்காமல் பாரத் வாணி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.